Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகம் அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். நாள் முழுவதும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரம்தான். இந்த காலையிலே நன்றி சொல்லி ஆண்டவரை நாம் துதிப்போமாக. நாம் தியானிக்கும்படியாக 1 ராஜாக்கள் புத்தகம் 21வது அதிகாரம் 3வது வசனம். நாபோத் ஆகாபை நோக்கி, நான் என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக என்றார். ஆகாப் ராஜாவின் அரண்மனை அருகிலே நாபோத்துக்கு ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. ஆகாப் அவனை நோக்கி, நீ இந்த திராட்சை தோட்டத்தை எனக்கு கொடு, நான் உனக்கு வேறு திராட்சை தோட்டத்தை தருகிறேன், இதை எனக்கு கீரை கொல்லையாக மாற்ற வேண்டும் என்று கேட்டான். அப்போதான் நாபோத் ஆகாபினிடத்திலே சொல்லுகிறான், நான் என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக. இது பிதாக்களின் சுதந்திரம். நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு தேவனோடு நடந்தார்கள். தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு நடந்தார்கள். அவர்கள் இஸ்ரவேலின் பிதாக்கள். இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளும் ஆபிரகாமின் சந்ததியாராய் இருக்கிறார்கள் என்று கலாத்தியர்ல நாம் படிக்கிறபடி நமக்கும் பிதாக்களாக இருக்கிறார்கள். நாபோத்து சொன்னது போல, என் பிதாக்களின் சுதந்திரத்தை நான் உமக்கு கொடாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக, கர்த்தர் என்னை காப்பாராக. ஆண்டவர் நம்மை காக்கிறவர். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களிலே நாம் காணப்படாதபடிக்கு ஆம், ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிற ஆண்டவராக இருக்கிறார். பிதாக்களுடைய சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கு தேவ பிள்ளைகளாகிய நாம் அறிந்திருக்க வேண்டும். இன்றைக்கும் கூட தேவன் நமக்கு ரட்சிப்பை தந்திருக்கிறார், நமக்கு அபிஷேகத்தை தந்திருக்கிறார். இவைகளெல்லாம் பிதாக்களின் சுதந்திரம், இவைகளெல்லாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். இதற்கு வேல்யூ இல்லை என்று நாம் எண்ணிவிடக் கூடாது. இவைகள் மிகுந்த வேல்யூ உள்ளவைகள் மாத்திரமல்ல, சென்டிமெண்டலா நாம் இவைகளை எப்போதும் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருபோதும் ரட்சிப்பை நாம் இழந்துவிடக் கூடாது. ஒருபோதும் தேவன் நமக்கு தந்த பிதாக்களுடைய சுதந்திரத்தை நாம் இழந்து போகக்கூடாது. ஏனென்றால் இவைகள் பூர்வ பாதைகள், இவைகளிலே தான் நம்முடைய முற்பிதாக்கள் நடந்து போய் இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த பாதைகளை விட்டுவிட்டு அதை கொடுத்து விட்டு நாம் என்ன செய்யக்கூடாது? பின்மாறி போகிறவர்களாக காணப்படக்கூடாது. இதற்கு ஒரு நல்ல உதாரணம் ஏசா என்று பார்க்கிறோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போலவும் சீர்கெட்டவனாக இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நான் சீர்கெட்டவனாக இருக்கக்கூடாது, நான் சீர்கெட்டவளாக இருக்கக்கூடாது, நான் உம்முடைய பிள்ளையாக இருக்க வேண்டும். ஆம், அதற்காக என்னை பாதுகாத்து நடத்தும் என்று தேவனிடத்திலே நாம் கேட்க வேண்டும். நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். ஏசா பிற்பாடு ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பினான், ஆனால் அவன் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டான் என்று பார்க்கிறான். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான். எவ்வளவோ தேடினான், மனம் மாறுதல் அவனுக்கு உண்டாகவில்லை. இந்த காலை வேளையில கூட ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கும் ஆவிக்குரிய அனுபவங்களை விட்டு, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை விட்டு பின்மாறி போகலாம் என்கிறதான இருதயம் உங்களுக்குள்ளே இருக்குமே ஆனால் அந்த சிந்தனை அபத்தமானது என்கிறதை நீங்கள் அறிந்து தேவ சமூகத்திலே உங்களை தாழ்த்தி மன்னிப்பை பெற்று ஆண்டவருக்காக காணப்படுங்கள். நான் என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக என்று நாபோத் சொன்ன வார்த்தைகளை நினைவு கூர்ந்து பிதாக்களின் சுதந்திரமாகிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பாதுகாத்து பரலோக ராஜ்யம் சென்றடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த அதிகாலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் காணப்படவும் உம்முடைய சித்தத்தை செய்யவும் கிருபை தந்திருக்கிறீர். உம்மை நாங்கள் துதிக்கிறோம். எவ்வளவோ பெரிய காரியங்களை எங்களுக்கு செய்திருக்கிறீர் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்ததான விலையேற பெற்ற ரட்சிப்பை நாங்கள் காத்துக்கொள்ள ஆண்டவர் கிருபைத்தார். உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாக ஆசீர்வதியும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.